ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வெள்ளை மூக்குக்கடல கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கும் நல்லாயிருக்கும். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம், பூண்டு நாலு பல், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வெள்ளை மூக்குக்கடல கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு நாலு பல், ஆனியன் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த அளவு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. தங்கா தக்காளி, ஆனியன், பூண்டு, தயிர் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒன்று, பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம் ரெண்டு, கல்பாசி கொஞ்சம், அன்னாச்சி முக்கு, ஸ்டார் அனீஸ் ஒன்று எடுத்திருக்கேன். வானிலையில் ஆயில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு பொருள்லாம் சேர்த்தியாச்சு. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன், தக்காளி, உருளைக்கிழங்குலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இந்த சமயத்தில் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கூடவே கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசம் போய் சுண்டி வர வரைக்கும் வே கொதிக்க சமயத்தில் மிக்சி ஜாரில் வேக வச்ச மூக்குக்கடலை கொஞ்சம் சேர்த்து லைட்டாக பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்தளவு அரைச்சா போதும். கிரேவி வந்து திக்னஸ் ஆகும். நம்ம வேறு எதுவும் தேங்காய் கடலெல்லாம் அரைச்சி ஊற்ற தேவையில்லை. வாங்க இப்போ பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கடலையை சேர்த்துக்கலாம். இது கூட இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். பிரிஞ்சு வர்றது இந்த சமயத்தில் நம்ம அரை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொத்தமல்லி தூவி கூட இறக்கிக்கலாம். கஸ்தூரி மேத்தி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you to all. Subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கஸ்தூரி மேச்சி மேத்தி வந்து கொஞ்சம் தான் சேர்த்துக்க. கஸ்தூரி மேத்தி தூவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம சப்பாத்திக்கு தேவையான chana masala வெள்ளை மூக்குக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான chana masala ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.